எனக்கு பார்த்ததுமே கண்ணெல்லாம் கலங்கிச்சுங்க. என்னால் அதை தாங்க முடியல.
3-4 மாதம் இல்லை 3 மாதம் தான் சார் இருக்கும் குழந்தை. ஏன் சார் இந்த மாதிரி கீழே போட்டு போகிறீங்க குழந்தைங்கள? அதெல்லாம் பாவமா இல்லையா?
அந்த அழுகை சத்தத்தை என் காதில் கேட்கும்போது என் கண்ணெல்லாம் கலங்கிச்சு. அந்த தம்பி
பெண் குழந்தைன்னா வேணான்றீங்களா? இன்னொரு வம்சத்தை வெளியேற்றணும் தருதே பெண் குழந்தை தான்.
போய் டார்ச்செல்லாம் அடிச்சு குழந்தை தேடி தூக்கி அதை தூக்கும் போதே எனக்கு நெஞ்செல்லாம் கலங்கிச்சுங்க. நான் இங்கே பெரம்பூர் ஆட்டோ 4வது மண்ட நடைமேடை ஆட்டோ நிறுத்தத்தை வந்து ஒரு 8 வருஷமாக வண்டி ஓட்டிருக்கேன். இப்போ
ஏதோ குழந்தை அழுகுற சவுண்டு தான் கேட்டுது. நான் ஏதோ பூனை தான் கத்துதுன்னு நினச்சிட்டு நான் ஏதோ பூனைங்க சண்டை போடுமே அந்த மாரி குழந்தைங்க மாரி கத்துமே பூனைன்ட்டுன்னு நான் எதிர்ச்சியில் சரி பூனை தான் கத்துதுக்காக கால் மணி நேரம் கேட்குது சவுண்டு, என்ன ஏதுன்னு தெரில. கொஞ்ச நேரம் பொறுத்து நான் உட்காந்து அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் வந்து பாத்ரூம் போயிட்டு ஏந்து வந்து இப்படி பார்க்குறேன், கீழே குழந்தை யாரோ போட்டு போயிட்டு இருக்கிறாங்க சார். பொம்பளை குழந்தை யாருன்னே தெரில. அப்புறம் என்ன பண்ணுறது, நான் ஒண்டியாக எடுக்க முடியாது குழந்தைய. கூட ஆட்டோ ஓட்டுறவங்களும் இங்கே அங்கேருந்து ஓடி வந்து கூட ஆட்டோ ஓட்டுறவங்களும் ஒரு 2 பேரை கூட எடுத்துக்கின்னு கூட போயிட்டு அந்த குழந்தைய தூக்குறோம். ஒரு தலை மேலெல்லாம் ஒரு கொசு பூச்சியெல்லாம் கடித்து குழந்தை ஒரு மாதிரியாக இருக்குது, கத்திட்டு இருக்குது. 3-4 மாதம் இல்லை 3 மாதம் தான் சார் இருக்கும் குழந்தை. ஏன் சார் இந்த மாதிரி கீழே போட்டு போகிறீங்க குழந்தைங்கள? இதெல்லாம் பாவமா இல்லையா? பெண் குழந்தைன்னா பாவமானது உங்களை சொல்லுங்கள் சார். இப்போ அந்த குழந்தை நாளைக்கு இறந்துட்டு இருந்ததுன்னா இப்போ அது பெரிய இஷ்யூஸ் ஆகி அப்போ இன்னும் இப்போ மீடியா கீடியாலாம் இன்னும் போட்டு இன்னும் ஒரு குழந்தை இந்தமாரி பண்ணிட்டீங்களே அந்தமாரி சொல்லுவாங்களே சார். அதுக்கு முன்னெச்சரிக்கையாக அந்தமாரி இது பண்ணுறதுக்குன்னா என்ன சார் பண்ணுறது? குழந்தை சார் முடியல, பெண் குழந்தை வேறு. பெண் குழந்தைன்னா வேணான்றீங்களா? இன்னொரு வம்சத்தை வெளியேற்றணும் தருதே பெண் குழந்தை தான். அந்த வம்சத்தை தர பெண் குழந்தை நீ கீழே போட்டேன்னா நீ எங்கே சொல்லு? நீ பெண்ணே கிடையாது, நீ எங்கத்தி போகணுன்னே தெரியலையே. ஆனால் உண்மையாக சொல்கிறேன் சார், அவங்க பெற்ற தாய் தகப்பனை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஜெயிலில் பிடிச்சே போடுங்க. ஆள் ஆளுக்கு அந்த குழந்தைய பெக்கிறதுக்கு 10 மாதம் என்னங்களே, 10 வருஷம் ஜெயிலில் போடுங்க. அப்போ தான் குழந்தை போடுறவங்களும் இனிமேல் கீழே போடுறவங்களுக்கு இதுமாதிரி தக்க தண்டனை நீங்கள் விடுங்க சார். கவர்மெண்ட்டு நீங்களே பார்த்து கொஞ்சம் கிளியர் பண்ணி பண்ணுங்கள் சார்.
ஆனால் குழந்தை மேலே எந்த மாதிரி ஆடையெல்லாம் அணிஞ்சிருந்தாங்க?
ஒரு வெறும் சொற்று ஒரு மேலே சும்மா ஒரு சின்னதாக எப்போவுமே நார்மல் குழந்தைங்க ஒரு 8-3 மாதம் குழந்தை என்ன துணி போடுவாங்களோ அந்த துணி போட்டு ஒரு சொற்று, காலில் ஒரு சொற்று, அவ்வளோதான்.
அப்படியே தான் போட்டிருக்காங்க. குழந்தை மேலே வேறு எதுவும் துணி கிடையாது.
வேறு எதுவும் துணியெல்லாம் கிடையாது.
குழந்தை மேலே துணி கிடையாது, குழந்தை பையில
அப்படியே தான் விட்டுட்டு போயிருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்லை. பக்கத்தில் ஒரு பை இருந்தது, மஞ்சள் கலர்
பக்கத்தில் ஒரு பை
ஒரு ப்ளூ கலர் சொட்ரு.
பை. ஒரு பையில் வந்து ஒரு ரோஸ் கலர் சொட்ரு ஒன்று இருந்தது, கொஞ்சம் குழந்தைங்க போட்ட துணி இருந்தது. ப்ளஸ் வந்து ஒரு தூணு தூக்கு டிஃபன் தூக்கு ஒன்று, பால் புட்டி. ஏன் இதெல்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா குழந்தைய நான் யாருன்னா தூக்கின்னு போய் வளர்த்து அப்படியே குழந்தை அது அதில் ஊற்றி பால்லாம் மிக்ஸ் பண்ணி
தானந்து பிடிச்சிக்கும்.
அந்த குழந்தை தன்னாலேயே குளிக்க முடியும்.
குடிக்கிட்டு வந்துன்னு வச்சுட்டு போய்க்கிறீங்க போல இருக்குது.
ஈவினிங் வந்து நம்ம இங்கே வெயிட் பண்ண இருக்கும்போது நம்ம தம்பி ஒருத்தர் பதறியாச்சின்னு வந்து ஓடியாதுன்னு சொன்னாப்புல, அப்பா இதுமாரி ஒரு குழந்தை வந்து புதரில் கத்திட்டு இருக்கு, நீங்கள் கொஞ்சம் வாங்க, என்னால் இருட்டில் போய் தேட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஒரு பேச்சை கேட்டுன்னு ஓடினேன். ஓடி போயிட்டு அந்த புதருள்ள போய் பார்த்தா ரொம்ப டீப்பாக அந்த குழந்தைய வந்து புதரில் சுற்றி போட்டிருக்கான் துணியோட வச்சுக்கின்னு. எனக்கும் ஒரு பொண் குழந்தை இருக்குதுங்க. குழந்தைங்கள வந்து நம்மளால் வளர்க்க முடியலனா எத்தனை போயிட்டு எதனா ஒரு ஆசிரமத்துலேயோ ஒரு அனாதை இல்லத்துலேயோ இல்லை வளர்க்குறதுக்கு ஆசைப்படுறவங்க யாருக்கிட்டையோ கொடுத்து வளர்க்கலாம். அந்த குழந்தைய எடுத்துன்னு வந்து அந்த புதரில் போட்டு போயிக்கிறீங்க. அங்கே கீரி புல் இருக்குது, பாம்பு இருக்குது, காட்டு பூனை இருக்குது, பன்னி இருக்குது. எதனா ஒன்று கடிச்சு அந்த குழந்தைக்கு ஒரு உயிர் சேதம் ஆயிருந்தா, எல்லாரும் பெண் குழந்தைங்களை பற்றி பெருமையாக பெருமையாக பேசுகிறீங்க. எத்தனை தாய்மார்கள் கோயில் குளமாக சுற்றுறீங்க. அந்த குழந்தைய அந்த குழந்தைய பெற்றுட்டு போனவங்களாம் ஒரு பொண்ணு தான். அவங்க அம்மா அன்றைக்கி அதை மாரி போட்டு போயிருந்தா அந்த குழந்தை இந்த நிலைமைக்கு அது ஆயிருக்குமா? அந்த குழந்தைக்கு எத்தனை போயிட்டு ஓபி ஸ்டேஷனில், இங்கே பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற ஓபி ஸ்டேஷனில் ஒப்படைச்சோம். அவங்க மேடம்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் கூட எங்களால் அந்த துக்கத்தை வந்து தாங்க முடியல. அந்த குழந்தைய நான் பார்க்கும்போதே அவ்வளோ இருட்டில் ஃபுல்லாக கொசு கிசெல்லாம் மொச்சிக்கின்னு, எனக்கு நானும் ஒரு பொம்பளை குழந்தைய வச்சுன்னுக்கிறேங்க சார். என் பொண்ணுங்க 14 வயசு ஆகுது. அந்த குழந்தைய நம்ம பெற்று வளர்க்குறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு நம்மளுக்கு தெரியும். இதுமாரி குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்தா, நான் இப்போ எனக்கு கொடுத்தாவே நான் அந்த குழந்தைய வளர்த்துப்பேன். அந்தமாரி ஒரு கண்ணீரோடு தான் நான். சரி இது பொம்பளை குழந்தை எதனா பிரச்சனை ஆக போகுது சொல்லிட்டு தான் ஓபி ஸ்டேஷனில் திரும்ப போய்ட்டு ஒப்படைச்சேன். அது ஊரிய அதோட குழந்தையோட பெற்றவங்கக்கிட்ட நீங்கள் எப்படின்னா சேர்த்து வச்சுங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும். எனக்கு பார்த்ததுமே கண்ணெல்லாம் கலங்கிச்சுங்க. என்னால் அதை தாங்க முடியல. தம்பி வந்து சொந்தம் பதறி வச்சுன்னு ஓடின ட்ராக்கில் ட்ரெயின் வருதா அது வருதா இது வருதாலாம் நாங்கள் பார்க்கல. அந்த குழந்தைய தேடின்னு தான் போனோம். போனால் அது புதர் உள்ள ஒரு இருட்டில் அந்த அழுக சத்தத்தை என் காதில் கேட்கும் போது என் கண்ணெல்லாம் கலங்கிச்சு. அந்த தம்பிக்கு இன்னும் படபடப்பே அடங்கலை. தூக்கின்னு வரும்போது அவர் ஓடி வரும்போதே சொல்கிறாப்புல, ஏங்க குழந்தை ஒன்று புதரில் கத்தினுக்குதுங்க, வாங்க என்னால் தூக்க முடியலன்ட்டு. தம்பி கையில் டார்ச்சு கூட இல்லை. நாங்கள் ஃபோன் எடுத்துன்னு போய் டார்ச்செல்லாம் அடிச்சு குழந்தைய தேடி தூக்கி அதை தூக்கும் போதே எனக்கு நெஞ்செல்லாம் கலங்கிச்சுங்க. எப்படியாச்சும் இதை உரிய பெற்றவங்ககிட்ட சேர்த்துருங்க.